கணக்கன்பட்டி சித்தர். இவரை வந்து அழுக்கு மூட்டை சித்தரும் சொல்லுவாங்க. இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கனகம்பட்டியில் தான் பிறந்து வளர்ந்துருக்காரு. இவரோட ஃபுல் நேம் வந்து காளிமுத்துன்னு சொல்லுவாங்களாம். இவரை கூப்பிடுறது பழனிசாமின்னு கூப்பிடுவாங்களாம். அவரோட அப்பா பேர் வந்து சிம்மநாயக்கர் அவரோட அப்பா பேர். இவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கனகம்பட்டியில். இவர் வந்து நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனுஷர் தானா. இவர் சின்ன வயசில் ஒரு பால்காரர் வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துருக்காரு. சில பிரச்சனை வந்து இடையில வந்திருக்கு. பிரச்சனை வந்ததுனால பால்காரர் வந்து இந்த சித்தரை போட்டு அடிச்சிட்டாராம். அடிக்கவும் அவர் மயக்கம் ஆயிட்டாராம். மயக்கமாகவும் அந்த பால்காரர் பயந்து போய் ஒரு இடுக்குமலை, கனகம்பட்டி பக்கத்தில் ஒரு இடுக்குமலை காட்டுக்குள்ளே போய் தூக்கி போட்டு வந்துட்டாராம். அப்போ இவரோட சித்தரோட ரிலேஷன் எல்லாருமே சேர்ந்து ஐயோ அவரை காணும் காணும்னு சொல்லி எல்லாரும் தேடி இருக்காங்க. தேடும்போது அப்போ கனகம்பட்டி பக்கத்தில் ஒரு இடுக்குமலை காட்டுக்குள்ளே போய் கடந்திருக்காரு. அப்போ அவரை தூக்கிட்டு போய் பக்கத்தில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. அப்போ டாக்டர் அவரை பார்த்துட்டு செக்கப் பண்ணி பார்த்துட்டு இவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஐயோ இறந்து போயிட்டாங்களான்னு சொல்லி எல்லாரும் அழுதுருக்காங்க. இறந்து போயிட்டான்னு சொல்லவும் இவரை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துல இவரை மறுநாள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ மறுநாள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு வரும்போது அவரோட உடல் அங்கே இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், என்னடா நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்லி இங்கே வச்சுட்டு போனோமே, அந்த உடலை காணுமேன்ட்டு எல்லாரும் தேடி இருக்காங்க. அதே கனகம்பட்டி இடுக்குமலை காட்டுக்குள்ளே ஒரு பாறை மேலே உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், என்னடா டாக்டரே இறந்துட்டாருன்னு சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இவர் உயிர் பொழைச்சி வருவார் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா, எல்லாரும் ஆச்சரியத்தோடு இருந்திருக்காங்க. அவர் வந்து மறுபடியும் ஊருக்குள்ளே வந்திருக்காரு. கனகம்பட்டி ஊருக்குள்ளே வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிரச்சனை வந்திருக்கான். இப்போ எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருக்காராம். வாய் பேச முடியாத ஒரு குழந்தைக்கு கூட காரில் போய்க்கிருக்கும் போது அந்த குழந்தைய வாய் பேச வச்சாராம். எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா, எல்லாரும் ஒரு வியந்து போயிட்டாங்களாம். இவர் நம்ம பிரச்சனையெல்லாம் கரெக்டாக சொல்கிறாரு, இவர் சாமி மாதிரி சொல்கிறாருன்ட்டு அவர் மேலே அவர்கிட்டயே எல்லாரும் குறி கேட்க போயிட்டாங்களாம். அந்த கனகம்பட்டியிலே ஒரு தோட்டத்துக்குள்ளே ஒரு வீடு எடுத்து தங்கி வர்றவங்களுக்குலாம் பரிகாரம் பண்ணி எல்லாருக்கும் ஒவ்வொரு குறியும் சொல்கிறாராம். வர்றவங்களாம் வருவாங்களாம். அவர் வந்து சில வார்த்தைகளால் எல்லாரும் திட்டுவாராம். சில பேரை திட்டுவாராம், வேலை ஏவுவாங்களாம். அங்குள்ள குப்பையை எடுத்து இங்கே உள்ள குப்பையை எடுத்து அங்கிட்டு போடு இங்கிட்டு போடுன்பாங்களாம். மம்முட்டியை கொடுத்து தோண்டு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவங்களோட பாவங்களை ஃபுல்லாக வேலை பார்க்க வச்சு அப்படி பண்ணுவாராம். அவர் எப்பயுமே பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருப்பாங்க. பச்சை கலர் உடையில மட்டும் தான் இருப்பார். அவரோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா மூட்டைகளாலையும் இந்த மாதிரி போட்டிருப்பார்.
தலையில் தலப்பா கட்டியிருப்பார். அந்த மூட்டைகளால் இருக்கிறதுனால தான் அவர் அழுக்கு மூட்டை சித்தர்னு சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி எல்லாருக்கும் பிரச்சனைக்குள்ளே தீர்த்துட்டு வராரு. இவரோட வந்து சீவ சமாதி வந்து கனகம்பட்டியில் இருக்குது. நிறையா பேருக்கு தீராத பிரச்சனையை ஃபுல்லாக இவர் தீர்த்து வைக்காராம். நிறையா பேர் வந்து அங்கே வந்து கும்பிட்றாங்களாம். அதே சீவ சமாதி தான், அதே சீவ சமாதி கனகம்பட்டியில் இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து இங்கே சிவகாசியில் அந்தனோட சாமியை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. சிவகாசிலே அந்த கனகம்பட்டி சாமி இருக்கிறாரு. நீங்களும் முடிஞ்சால் போய் பாருங்கள். நம்மளுக்கு தீராத பிரச்சனை இருக்கும். நாங்களும் எங்களோட ஃபேமிலியில் போய் எல்லாரும் போய் பார்த்தோம். எங்களுக்கும் தீராத பிரச்சனை இருந்துச்சு. போய் கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் மனசு நிம்மதியாக இருந்துச்சு. உங்களால் முடிஞ்சால் போகும்போது ஒரு 5 ரூபாய்க்கு மேரி கோல்டு பிஸ்கட்டு வாங்கிட்டு போனீங்கன்னா நம்மளை மாதிரி சாமி கும்பிட வர்றவங்களுக்கு அந்த மேரி கோல்டு பிஸ்கட்டு தராங்க. நம்மளால் முடிஞ்சு இல்லை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வசதி இருக்கிறவங்க ஒரு 5 கிலோ அரிசி பை இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அமாவாசை பௌர்ணமி எல்லாத்துக்குமே அன்னதானம் போடுறாங்களாம். அங்கே அவங்களால முடிஞ்சது பண்ணுறாங்க. அதனால் உங்களால் முடிஞ்சது போகும்போது உங்களால் முடிஞ்சது வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் கொடுத்து நம்ம கனகம்பட்டி சித்தரை எல்லாருமே வழிபட்டு வாங்க. கனகம்பட்டி சித்தர் அழுக்குமுட்டை சித்தர் என்று சொல்லி சாய்பாபாவோட மறு அவதாரம் என்று எல்லாருமே சொல்கிறாங்களாம். சீவ சமாதி வந்து கனகம்பட்டியிலே இருக்குது. அதை எல்லாருமே வழிபட்டு வராங்க. அவங்களுக்கு தீராத பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போகுதுன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி சிவகாசியிலும் அந்த கோவில் இப்போ கட்டப்பட்டிருக்கு. இது வந்து ரத்னவிலாஸ் போய் அம்மன் நகருக்கு உள்ளேயே லெஃப்ட் சைடில் ஒரு பாதை போகும். லாஸ்ட்டு தான் இந்த நம்ம கனகம்பட்டி சித்தரை ஒரு கோவிலாக வச்சுருக்காங்க. நம்ம சிவகாசியில் எல்லாரும் வழிபட்டு வராங்க. இது தெரியாத பேர் ரொம்ப பேர் இருக்கீங்க. அங்கே போய் அம்மன் நகரில் போய் கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்களும் போய் வழிபடுங்க. உங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் அந்த சாமிகிட்ட சொல்லுங்கள். எல்லாமே தீர்ந்து போகணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கும் மனசில் எவ்வளவோ கவலைகள் இருந்துச்சு. எங்கள் குடும்பத்தோட என் பிள்ளைகளோட எல்லாருமே போனோம், வழிபட்டோம். ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. நீங்களும் போய் கனகம்பட்டி அளவு சித்தர் பார்க்க போக முடியாத அளவுக்கு இருக்கிறவங்க, கனகம்பட்டி அளவு எங்களால் போக முடியல அப்படிங்கிறவங்க நம்ம சிவகாசியிலே இருக்குது. சிவகாசியிலே வழிபட்டு வாங்க. நல்லது நடக்கும்னு எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. எனக்கும் நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி எல்லாருக்குமே எல்லார் பிரச்சனையும் தீர்ந்து போகணும்னு நானும் நம்ம கனகம்பட்டி சித்தர்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.